தமிழக பாஜகவின் என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு விழாவில் பங்கேற்க பிரதமர் Modi தமிழகம் வந்தார். கோவை விமான படைத்தளத்துக்கு வந்த அவர் ஹெலிகாப்டர் மூலம் திருப்பூர் மாவட்டம் palladam த்தை அடைந்தார். அங்கே இருநூற்றி ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் அமைக்கப்பட்ட பாஜ பொதுக்கூட்ட அரங்கிற்கு அலங்கார வாகனத்தில் வந்தார். மத்திய அமைச்சர் முருகன், தமிழக பாஜ தலைவர் Annamalai பிரதமருடன் அலங்கார வாகனத்தில் வந்தனர். பாஜ தொண்டர்கள் Modi Modi கோஷத்துடன் வழிநெடுக பிரதமர் மீது பூக்களை வீசி மரியாதை தந்தனர். மேடையில் மத்திய அமைச்சர் முருகன் தோடர் பழங்குடியினர் தயாரித்த துண்டினை Modi க்கு அணிவித்து கௌரவித்தார். பிறகு அறுபத்தைந்து கிலோ எடையுள்ள ஈரோடு மஞ்சள் மாலை பிரதமருக்கு அணிவிக்கப்பட்டது. ஜல்லிக்கட்டு நினைவு பரிசும் வழங்கப்பட்டது. இதையடுத்து தமிழக பாஜ தலைவர் Annamalai பேசினார். தமிழகத்தில் முப்பத்தொன்பது தொகுதிகளிலும் பாஜ வெற்றி பெற்று சரித்திரம் படைக்கும். முப்பத்தொன்பது எம்பிக்களை பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பும் வரை ஓய்வு இல்லை என்றார். பேசி முடித்து அமர வந்த Annamalai யை பிரதமர் Modi தோளில் தட்டிக் கொடுத்தார். Annamalai கைகளை இறுக பற்றி வாழ்த்துச் சொன்னார். Annamalai யை தொடர்ந்து வணக்கம் என தமிழில் கூறி பிரதமர் Modi பேச ஆரம்பித்தார். கூட்டத்தை பார்க்கும்போது காவிக்கடலை பார்ப்பது போல் உள்ளது. இந்தியாவின் முதன்மை மாநிலமாக தமிழகம் மாறும் என்ற நம்பிக்கை உள்ளது. தமிழகம் தேசியத்தின் பக்கம் நிற்பதை இங்கு கூடியுள்ள மக்கள் மூலம் தெரிந்து கொண்டேன். இந்தியாவின் தலையெழுத்தை மாற்றும் வல்லமை தமிழகத்திற்கு உள்ளது. நாட்டின் அரசியல் வளர்ச்சியில் தமிழகம் முக்கிய மையமாக மாறியுள்ளது. தமிழகம் மாற்றத்திற்கு தயாராகி வருகிறது. தமிழகத்தில் ஆட்சியில் இல்லாத போதும் தமிழகத்தை பாஜ இதயத்தில் வைத்துள்ளது என Modi பேசினார். பிரதமர் பேசி முடித்த பின்னர் கூட்டணி கட்சித் தலைவர்கள் எழுந்து நின்று மரியாதை தந்தனர். அப்போது கூட்டத்தின் ஓரமாக நின்ற Annamalai கைகளை பிடித்து உயர்த்தி காட்டினார் Modi.